இங்கு வந்திருக்கும் நமது உறவு சொந்தங்கள் அனைவருக்கும் எனது சார்பாகவும் தமிழக நாடு கூட்டமைப்பு மதுரை மாவட்டம் சார்பாகவும் வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்த அண்ணன் பரத் நைனா அவர்களுக்கும் தமிழக நாடு கூட்டமைப்பு சார்பாக வாழ்த்துக்களை நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நம்ம தெலுங்கு பேசுற இனத்தை வந்து கம்மியா நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா நமது தெலுங்கு பேசுறதுல வந்து 48 உட்பிரிவு இருக்கு. ரெட்டியாரு, செட்டியாரு, கம்மவார் நாயுடு, கௌரவ நாயுடு எல்லாம் இருக்காங்க. ஆனா அதெல்லாம் சேர்த்து பார்த்தா நம்ம கூட்டம் கம்மி தான். இருந்தாலும் இது வரைக்கும் இந்த இடத்துல வந்து அரசியல் மேடைகள் தான் நடந்திருக்கும். ஒரு சமுதாய எழுச்சி கூட்டம்ன்றது இதுதான் முதல் தடவை. அது நமது நாயுடு இனம் வெளியேறி வர்றதுக்கு நம்ம பரத் நைனா வந்து ஏற்பாடு செய்த கூட்டம் வந்து சிறப்பான கூட்டம். இந்த இடத்துல வந்து அடுத்த தடவை இதே மாதிரி பரத் நைனா செய்யற கூட்டத்துக்கு வந்து இன்னமும் அதிக அளவுல கூடும் கூட்டம் கூட்டுவோம் என்ற ஒரு நம்பிக்கையுடன் இருந்து நம்ம செயலாற்றம் கொடுத்து பரத் அண்ணனுக்கு உறுதுணையாக இருப்போம். அதே போன்று நம்மளை எல்லாம் வந்து சாதாரண மக்களை எடை போட்டாங்க. இப்ப 234 எம்எல்ஏல வந்து 43 எம்எல்ஏ நம்ம இருக்கோம். அதே போல 38% நம்ம இருக்கோம். இதை வந்து நம்மள சாதாரண எடை போட்டாங்க. நம்ம 48 உட்பிரிவு ஒன்னா சேர்ந்தா தமிழகத்துல வந்து நம்ம சொல்ற ஆளுதான் ஆட்சி அமைக்க முடியும். இதுக்கு உண்மை உண்மை சத்தியம். ஏன்னா 100% 38% எவ்வளவுன்னு நம்மளே கணக்கு போட்டுக்கலாம், சரிங்களா? இதை வந்து நம்ம அரசியல்வாதிகள் நிறைய பேர் இருக்காங்க, நானும் கட்சியில இருக்கேன். இருந்தாலும் நம்மளை பிரிச்சு பார்க்கற வந்து அரசாள்றவங்களும் அரசியல்வாதிகள் தான் நம்ம பிரிச்சு வச்சிருக்காங்க. ஒரு சமுதாயத்துல வந்து ஒற்றுமையெல்லாம் இருக்கு. நம்மளும் ஒற்றுமையா சேர்ந்தா நல்ல சிறப்பா வரலாம். அதே போல வந்து இன்னைக்கு இவ்வளவு மகளிர்கள் வெளியே வந்திருக்கீங்க, ரொம்ப சிறப்பா இருக்கு. இதோ ஒரு நாக்கியர் ஃபங்க்ஷனுக்குலாம் பாத்தீங்கன்னா மகளிர் வராங்க, ஆனா அப்பைக்கப்ப ஒதுங்கிக்கிறாங்க, சரிங்களா? இப்ப சுந்தரி அம்மா எடுத்த முடிவு தான் உங்கள்கிட்ட சொல்றேன். அடுத்த தடவை வரும்போது இதே மாதிரி பெண்களும், இன்னைக்கு பெண்களும் தான் நிறைய இருக்கீங்க. பார்த்தா நம்ம ஆண்கள் கூட கொஞ்சம் கம்மியா தான் தெரியுது, யாரும் கோவிச்சுக்கிற வேணாம். ஏன்னா அங்கே இங்கே பிரிஞ்சு நிக்கிறாங்க ஆண்கள் பூரா. ஆனா மொத்தமா பெண்கள் ஒற்றுமையா சேர்ந்திருக்கீங்க மாதிரி. இதே மாதிரி ஒவ்வொரு கிராமத்திலையும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் சேர்ந்தா நம்மளை அடிச்சுக்கிறதுக்கு வேற யாருமே இல்லை. இந்த வாய்ப்பை கொடுத்த அண்ணன் பரத் அவர்களுக்கு தமிழ்நாடு கூட்டமைப்பு சார்பாகவும் எனது சார்பாகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.